வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது வெண்டைக்காயில இப்படி ஒரு பிரட்டல் கறி வைக்க போறோம் தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, உப்பு, கட்டத்தூள், சீரகம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், எண்ணெய், சீரகம், கடுகு. முதல்ல நாங்கள் இதை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளலாம். துப்புரவு செய்து எடுத்த மரக்கறியை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மரக்கறியை சின்ன துண்டா வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வெட்டி ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். சட்டி அடுப்புல ஹீட் பண்ணி கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆயிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்றேன். பாருங்க, கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டுக்கொள்றேன். இப்ப எங்களுக்கு வந்து எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இப்ப கடுகு போட்டுக்கொள்றேன். கடுகு பாருங்க பொரிய வரி கிடைக்க சீரகம் போட்டுக்கொள்றேன். கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவோம். இப்படி பாருங்க, அரைப்பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் இப்ப வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு எங்களுக்கு இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, தக்காளி பழம் உங்களுக்கு நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்கும் நான் கட்டத்தூள் வந்து பாருங்க ஒரு கால் தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். அதோட தேவையான அளவு உப்பு, நான் உப்பு அரை தேக்கரண்டி போட்டுக்கொள்வேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்ளுவேன். பாருங்க, நான் கால் தேக்கரண்டி அப்படி தூள் போட்டுக்கொள்வேன். மஞ்சள் தூள், கால் தேக்கரண்டி சீரகத்தூள் போட்டு இப்ப நல்லா இதை கலந்து விட்டுக் கொள்ளுவேன்.
இப்ப பாருங்க, தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்க, இப்படி கலந்த எண்ணெயில நல்லா வதங்கி வந்துட்டு, இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெண்டிக்காயை சேர்த்துக் கொள்ளுவோம். வெண்டிக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி அவிய விட்டுக்கொள்வோம். இந்த வெண்டிக்காயில இருக்கிற தண்ணியிலேயே எங்களுக்கு அவிஞ்சு வரும். தண்ணி ஒன்றும் நாங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்ப எங்களுக்கு அவியட்டும். இப்ப நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, வெண்டிக்காய் வந்து எங்களுக்கு இந்த தக்காளி பழத்தின் சாறுலயே நல்லா வதங்கிட்டது பாருங்க. இப்ப நாங்கள் இதை அடுப்பு ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம். நீங்க பாருங்க, இதுல இருக்கிற இந்த ஜெல் மாதிரி இழுபடுற தண்ணி எல்லாம் இல்லை. இந்த வெண்டிக்காய் தக்காளி பழத்துல இருக்கிற புளிக்கே எல்லாம் இல்லாம போயிட்டு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி இதை வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம்.
இந்த வெண்டைக்காய் பிரட்டல் வந்து நாங்கள் எங்களுக்கு அரை பதம் அவிஞ்சு பச்சைத்தன்மை கொஞ்சம் இருக்கும், சாப்பிடக்க நல்ல சுவையா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் செய்தெடுத்த வெண்டைக்காய் கறி இருக்கு. இதை வந்து நாங்கள் சோறு, ரொட்டி அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.